The Lord. இந்த செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். The book of Genesis chapter thirty two verse twenty six. அவர், நான் போகும் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய உம்மை போக விடேன் என்றான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் இந்த காலை வேளையில தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இதை யார் சொன்னாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? யாக்கோபு என்கிறதான் அருமையான தேவ பக்தன் தேவனோடு கூட அவர் யுத்தம் பண்ணும் பொழுது இதை சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். உண்மையாகவே அந்த வசனத்துல அப்படிதான் ஆண்டவருடைய வார்த்தை போராடுகிறத நம்ம பார்க்கிறோம். இங்கிலீஷ்ல வந்து ரெசில்டு வித் காட், ரெஸ்லிங். எத்தனை பேர் நம்ம ரெஸ்லிங் மேட்ச் பார்த்துருக்குறோம்? அது வந்து ஒரு ஒரு ரெண்டு பேருமா சேர்ந்து குத்து சண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சண்டை போடுறாரு யாரு? யாக்கோபு தேவனோடு அவர் போராடுகிறார். அல்லேலூயா. இந்த போராட்டத்தில் அவர் என்ன சொல்றாரு? அப்போ தேவன் சொல்லுகிறாரு, நைட் முழுசும் அவங்க ரெண்டு பேரும் போராடுறாங்க. அப்போ கர்த்தர் வந்து பகல் விடியுது, இப்போ நம்மளுக்கு காலையில் விடிகிற கா நேரம் வருகிற மாதிரி அவர் சொல்றாரு, நான் போகட்டும், பொழுது விடிகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதற்கு அவன், அதற்கு யாக்கோபு சொல்லுகிறார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை இல்லை? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உன்னை உங்களை போக விடேன். இந்த சம்பவத்தை நான் கொஞ்சம் வாசிக்கிறேன். அந்தப்படியே வெகுமதி அவனுக்கு முன் போயிற்று. அவனோ அன்று ராத்திரியிலே பாளையத்திலே தங்கி ராத்திரியில் எழுந்திருந்து தன் இரண்டு மனைவிகளையும் தன் இரண்டு பணிவிடைக்காரிகளையும் தன்னுடைய பதினோரு குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையிலே கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்கம் பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி அவனை மேற்கொண்டதை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனாலே அவனுடைய போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். அவர், உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பேர் இனிமேல் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார்.
அப்பொழுது யாக்கோபு உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். ஆமேன், ஹல்லேலூயா. அருமையான ஒரு சம்பவம். நம்ம எல்லாருக்கும் யாக்கோபுடைய கதை தெரியும். ஏசாவை ஏசாவின் இடத்திலிருந்து அந்த பர்த் ரைட்டை அவன் வாங்கி கொண்டு தகப்பனாரை ஏமாற்றி ஏசாவை போல அவன் ட்ரெஸ் பண்ணி அவன் என்ன செய்கிறான், தகப்பனாருடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த யாக்கோபு பெற்றுக்கொண்டான். இது ஏசாவுக்கு தெரிந்த மாத்திரத்துல ஏசாவுக்கு பயங்கர கோபம். இந்த யாக்கோபை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று அவ்வளோ கோபம். உடனே ரெபேக்காளும் ஈசாக்கும் என்ன செய்யறாங்க, இவன் இங்க இருந்தா இவன் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி ரெபேக்காள் தன்னுடைய சகோதரன் வீடு லாபானுடைய வீட்டுக்கு நீ போன்னு சொல்லி அவனை அனுப்பி வைக்கிறார். அதான் அவன் கடைசியா ஈசா அவனை ஏசாவை பார்த்த சம்பவம். இப்போ அங்க போய் அவன் நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டு குடும்பங்கள் உண்டாகி பிள்ளைங்க வந்து நல்ல ஐஸ்வர்யத்தை அவர் பெற்றுக்கொண்டார். இப்போ ஏசாவை பார்ப்பதற்கு, அப்பாவை பார்ப்பதற்கு திரும்பி வருகிறார். அப்போ ஏசாவை மீட் பண்ணணும். அப்போ அவருக்குள்ள ஒரு பயம் வருது. என்ன பயம்? எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அந்த கோபம், என்னுடைய சகோதரனை நான் ஏமாற்றி போனேனே, அவன் இன்னும் என் மேல கோபமா இருந்தா எனக்கு நான் என்ன செய்வேன்னு சொல்லி அவர் என்ன செய்யறார், எல்லா மனைவிமார் பிள்ளைங்க அவனுடைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் அக்கறைப்படுத்திட்டு தனித்து அவர் தேவனோடு போராடுகிறார். தனிமையில போராடுகிறார். அது லிட்ரலா பிசிக்கலா அங்க நடந்த சம்பவம். ஏன்னா நம்ம எப்படி அதை அறிந்து கொள்றோம்னா, ஆண்டவருடைய தொடை சு அந்த இடத்துல தொடுறாரு, அவனுக்கு சுளுக்கு நேரிட்டதுன்னு பார்க்கிறோம். அதுக்கப்புறமா அவருடைய நடையில ஒரு வித்தியாசம் இருந்துச்சுன்னு சொல்லி எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல கூட இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்னைக்கு உண்மையாகவே தேவனும் யாக்கோபும் முகமுகமாய் பார்த்து பேசி அவங்க போராடுகிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம தேவனோட முகமுகமா பார்த்து பேசி போராட முடியலன்னா கூட நம்மளால ஜெபத்துல என்ன செய்ய முடியும், போராட முடியும். அப்படிதானே பிரியமானவர்களே? அன்னைக்கு யாக்கோபு நைட் முழுவதும் அவர் போராடுகிறார், அவர் ஜெபிக்கிறாரு. இன்னொரு இடத்துல நீங்க வாசித்தீங்கன்னா அவர் அழுது கெஞ்சினான் என்று சொல்லி சொல்லப்படுகிறார். கெஞ்சுகிறார், என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய. அவன் என்ன ஆசீர்வாதத்தை யாக்கோபு எதிர்பார்த்தார் பிரியமானவர்களே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவருக்கு எல்லாமே இருந்துச்சு, குடும்பம் இருந்துச்சு, பிள்ளைங்க இருந்தாங்க, அவருக்கு அநேக ஆடுகள் மாடுகள் அப்படின்னு சொல்லி எல்லா ஆசீர்வாதமும் அவருக்கு இருந்துச்சு. அவருக்கு வந்து தேவனுடைய அந்த மன்னிப்பை அவர் பெற்றுக்கொள்ள அந்த இடத்துல போராடுகிறார். ஏன்னா திருட்டுத்தனமா சகோதரனுடைய பெற்றுக்கொண்டு வந்தவர் அல்லவா.
ஆகவேதான் ஆண்டவர் அந்த இடத்துல என்ன செய்தாராம், அவனுடைய பெயரை மாற்றினார் என்று நம்ம பார்க்கிறோம். இனிமே உன்னுடைய பெயர் யாக்கோபு என்று சொல்லப்படாது, நீ இஸ்ரவேல் எனப்படும் அப்படின்னு சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்ப அதுதான் ஆசீர்வாதம். அங்க அவர் அவர் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அவங்க அப்பாவை பார்க்கறதுக்கு முன்னால, அவருடைய அண்ணனை பார்க்கறதுக்கு முன்னால அவருக்கு ஒரு பெரிய மாற்றம் தேவைப்பட்டது. கர்த்தர் அந்த இடத்துல அவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். ஆண்டவரே, என்னை பாவத்தை நீங்க மன்னிச்சு ஆகணும் ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தே ஆகணும் ஆண்டவரே, ஏசாவை என்னால மீட் பண்ண முடியாது, எனக்கு அந்த தைரியம் இல்லை அப்படின்னு அவர் போராடுகிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எந்த காரியத்துக்காக நம்ம போராடி ஜெபிக்கிறோம்? எந்த காரியத்துக்காக நம்ம இப்படியாக தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கிறோம்? ஜெபத்தின் வல்லமையை நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறதா பிரியமானவர்களே? சில நேரத்துல நம்ம கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறோம், கொஞ்ச நாள் ஜெபிக்கிறோம், கொஞ்ச நாட்கள் ஜெபித்து அந்த காரியம் நடக்கலைன்னு உடனே என்ன செய்திடுறோம், அப்படியே நம்ம விட்டுறோம். அப்படிதானே? அப்படி இல்லை. யாக்கோபு பாருங்க, அவர் நான் போக விடவே மாட்டேன், நீங்க போவே முடியாது ஆண்டவரே, என்னை விட்டு நீங்க போக முடியாது, என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உங்களை விட மாட்டேன்னு சொல்லி போராடி ஜெபிக்கிறாரே. அந்த மாதிரி ஒரு ஜெப ஆவிய ஆண்டவர் இந்த நாளில நம்ம மேல ஊற்றுவாராக. ஹல்லேலூயா. உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்களா? குடும்பத்தின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? சுகத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? ஊழியத்துல ஒரு எழுப்புதல் வர வேண்டும், தேசத்துல ஒரு எழுப்புதலை நான் பார்க்கணும் அப்படின்னு ஜெபம் பண்றீங்களா? போராடி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் நம்ம கிட்ட இருக்குதா? யாக்கோபு தனித்து ஜெபித்தார். இன்னைக்கு நம்ம சேர்ந்து சேர்ந்து குழுவா நம்ம ஜெபம் பண்றோம். தனிமையான ஜெப வாழ்க்கை நமக்கு இருக்குதா? தனித்து தேவனை பார்க்கிற ஒரு ஜெப நேரம் உங்களுக்கு இருக்குதா? ஆண்டவருடைய சமூகத்தினுடைய குடும்ப சூழ்நிலைகள் உங்களுடைய எல்லாத்தையும் சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற ஒரு அந்த நேரம் உங்களுக்கு இருக்குதா? போராடி ஜெபிக்கிறீங்களா பிரியமானவர்களே? நம்ம போராடி தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதுல சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும், ஏசாவை அவர் பார்க்கிறதே அவர் பயந்துதான் போறாரு, வெகுமதிகளை அனுப்புறாரு, அவருடைய மனைவி பிள்ளைங்களெல்லாம் அனுப்புறாரு. கடைசியில ஏசா அவரை முத்தமிட்டு அவர்களை அரவணைத்து அவங்க ரெண்டு பேரும் அழுதார்கள் என்று பார்க்கிறோம். அந்த இடத்துல ஒரு சமாதானம் உண்டாகிறது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த காரியங்களெல்லாம் மறக்கப்பட்டு அந்த பகை, அந்த விரோதம் எல்லாம் மறந்து அந்த தேவன் அந்த இடத்துல ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறார். பாருங்க, நம்ம வாழ்க்கையில சமாதானம் கர்த்தரிடத்துல இருந்து தான் வர முடியும். நம்ம என்ன வேணா பண்ணலாம். அன்னைக்கு ஜே யாக்கோபு வெகுமதிகளை அனுப்புகிறத பார்க்கிறோம். ஏன் வெகுமதிகள் போகும்போது ஒரு பர்சனுடைய ஹார்ட்டை கூல் டவுன் பண்ணும். நம்ம என்னதான் கிஃப்ட் கொடுத்தாலும் பிரியமானவர்களே, நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு மனஸ்தாபம், ஒரு பகை, விரோதம் அப்படி வரும்போது அவங்கள திருப்பி பார்க்கிற சூழ்நிலையில நம்ம அதிகமாக ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்துல நமக்கு ஒத்தாசையை நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் அந்த இடத்துல ஒத்தாசையை அனுப்புகிறார். எதுவா இருக்கட்டும், இது வந்து பகை விரோதமான காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஏதோ எத்தனையோ சம்பவங்கள், எந்த காரியமா இருந்தாலும், பிசாசின் உபத்திரவங்களா, போராட்டங்களா, கடுமையா இருக்கிறது போல தெரிகிறதா? போராடி ஜெபிங்க பிரியமானவர்களே. ஆண்டவருடைய சமூகத்துல போராடி ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த சூழ்நிலை மாறுற வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேனப்பா, இந்த ஜபத்தை நான் நிறுத்த மாட்டேன், நான் உபவாசத்தை விட மாட்டேன் அப்படின்னு போராடி ஜெபிக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் அந்த இடத்துல மாற்றத்தை கொண்டு வருவார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?